ஐயா அல்லிமுத்தையா நாடக்காரு, நாடகத்துக்கு நான் போயிட்டு வந்துட்டீங்களா? நான் நேற்று போனேன் ஐயா, இன்றைக்கி நாடகம் இல்லை, நான் டியூட்டிக்கு வந்துட்டேன் அப்படின்னு அவங்களுக்கும் சொல்லுவேன், ஓனருக்கும் சொல்லுவேன், மேனேஜருக்கும் சொல்லுவேன், அப்புறம் டிரைவருங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லுவேன் நான். அவங்கெல்லாம் பரவாயில்ல, இவன் ரெண்டு தொழில் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் பாராட்டுவாங்க, கொஞ்சம் பெருமையாக பேசுவாங்க. ஜாலியாக அவங்கள கூட நான் சிரிப்பேன், காமெடியெல்லாம் பண்ணுவேன். அவங்களும் ஜாலியாக இருப்பாங்க, நானும் ஜாலியாக இருப்பேன். அங்கேயும் சிறப்பாக இருக்குது, இங்கேயும் எந்த குறையும் கிடையாது உங்களுக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவருங்கெல்லாம் கூட என்ன சொல்லுவாங்க, செக்கிங்கெல்லாம் கூட எனக்கு சொல்லுவாங்க, அங்கேயும் சம்பாதிக்கிற இங்கேயும் சம்பாதிக்கிற, ஆனால் நாடகத்தில் நல்ல பேர் உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. நான் எங்கே நாடகத்துக்கு போனாலும் என்ன நாடகக்காரனு கூட கண்டக்டர் அண்ணன் வந்துட்டார், கண்டக்டர் அண்ணன் வந்துட்டார், பப்புன்னு பப்புன்னு யாருன்னு கேட்டால் கண்டக்டர் அண்ணன், கண்டக்டர் அண்ணன், பாரதி மட்டத்தில் கண்டக்டர் அண்ணன் வந்துக்கிறாரு, சூப்பராக பண்ணுவார் காமெடி அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. பப்புன் வேஷம் யாருன்னா அப்படியே சின்னமல்லியா அந்த இது கண்டக்டர் இருக்கிறார் அவரா, கண்டக்டர் இருக்கிறார் அவரா, கண்டக்டர் இருக்கிறார் அவரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊர்லேயும் கேட்பாங்க. இங்கே கண்டக்டர் நாங்கள் போனால் நாடக்காரு அப்படின்றவாங்க. சின்ன சின்ன பசங்களாம் குழந்தைங்கள்லாம் கூட சரி, ஏய் பஸ்ஸில் வேலை செய்கிற கண்டக்டர் அண்ணன் அவர் தான் பப்புன்னு வந்துக்கிறாரு, நல்லா பண்ணுவார், நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. ரெண்டும் தான் எனக்கு பிடிச்சிருக்குது. ரெண்டும் எதுனாக்கா, ஆனால் ஒரு நேரத்தில் எனக்கு சோறு போட்டது இந்த கலைவாணி தான், சரஸ்வதி தான். இந்த கலை விட்டு என்னால் மறக்கவே முடியாது. போட்டு தான் ஆகணும் சார், அதுவும் ஒரு தொழில் தான். இது ஒரு தொழில்னா அதுவும் ஒரு தொழில் தான். இங்கே வந்து அந்த தொழில் பார்க்கணும், அங்கே போனால் அந்த தொழில் பார்க்கணும். நான் 9th தான் படிச்சுக்கிறேங்க ஐயா, அதுக்கு மேலே படிக்க வைக்கல, வசதி இல்லை எங்கள் வீட்டில்.